Dear friends, இன்றைக்கி இறால் பகோடா வடகறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாங்க. நல்லா டேஸ்ட்ஃபுல்லாக டிஷ்ஷுங்க அது. இதுக்குங்க இப்போ வந்து முதல்ல இறா பகோடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். இறா வந்து ஒரு 10 இறால் எடுத்து வச்சுருக்குது. அது உள்ளே இருக்கிற அந்த குடலெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்குதுங்க. அடுத்தது வந்து நம்ம கடலைப்பருப்பு அரை டம்ளர் எடுத்து ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குதுங்க. கழுவிட்டு வச்சுருக்குது, தண்ணி இல்லாமல் வச்சுருக்குது. அடுத்தது அரிசி மாவுங்க. அரிசி மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். மிளகாய் பொடி, தேவையான மிளகாய் பொடி, உப்பு அதுவும் எடுத்து வச்சுக்கலாம். இது எறா பகோடா செய்கிற தேவையான பொருட்களுங்க. இப்போங்க ஃபஸ்ட்டு இந்த கடலை பருப்பை வந்து மிக்சியில் கொட்டிக்கலாங்க. ஜாரில் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தண்ணி இல்லாத அளவுக்கு ஊற வச்சிருக்குது. கடலை பருப்பு ஊற வச்சுருக்கு. ஒரு தண்ணி இல்லாமல் அப்படியே அரைக்கலாங்க கொஞ்சம். ஏன்னா கெட்டியாக தான் இருக்கணும், பகோடாக்காக கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதில் வந்து அரிசி மாவு போட்டுக்கிறாங்க. அப்புறம் மிளகாய் பொடி, போட்டுக்கலாங்க. மிளகாய் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டாச்சுங்க. இந்த இறாவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சுங்க. அந்த பகோடாக்கு தகுந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. கடலை பருப்பை அரைச்சாச்சுங்க. அரைச்சி கொஞ்சம் ரொம்ப நைஸாக இருக்காமல் கொஞ்சம் பாதி பாதி கடலை தெரிகிற மாதிரி அரைச்சாச்சுங்க. இப்போ டேஸ்ட் கொஞ்சம் பார்த்துடலாங்க. இதை கடலை மாவு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடணுங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவு அரைச்சதுங்க அப்படி இது கொட்டிக்கலாங்க. நம்ம இறா மேலே கொட்டி அப்படியே கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஈரமாக இருக்குங்க. கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இதில் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ இங்கே வடகறி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம் ஒரு 3 பச்சை மிளகாய் குறுக்காக கட் பண்ணி வச்சுருக்குங்க. தக்காளி, புதினா, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு. அப்புறம் வந்து பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் 3. அப்புறம் வந்து இது பூண்டு மெலிசாக நறுக்கி வச்சுருக்குங்க. அப்புறம் இஞ்சி எல்லாம் நறுக்கி வச்சுருங்க. எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் எவ்வளோ குவான்டிட்டின்றதை பார்த்துங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. கடாயில் இருக்கிற தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக போக தொடச்சிட்டு அடுப்பில் வச்சு எண்ணெய் தேவையான எண்ணெய், பகோடாவுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு.
இப்போ இந்த பகோடாக்கு பசஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டுடலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அந்த அளவுக்கு போட்டால் கரெக்டாக வரும். அடுப்பை கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கலாங்க. அடுப்பை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுட்டு அந்த பொன்னிறம் கலர் வந்தோடனே எடுத்து வச்சுக்கலாம். இந்த இப்போ எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா கலர் வந்துருச்சு, எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. ஆஹா, இது பார்க்குறதுக்கே இவ்வளோ நல்லா இருக்குது. இந்த ரெண்டாவதாக போட்ட பகோடாவையும் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அந்த பழைய கடாயை சின்ன கடாயை எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ பெரிய கடாயில் கொஞ்சம் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் 2 பிரிஞ்சி இலை போட்டுவிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் அந்த மூணையும் அதில் போட்டுக்கலாங்க. அடுத்ததுங்க இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் அதில் போட்டு வதக்கிக்கலாங்க. பச்சை மிளகா வெங்காயம் ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்தது சின்னதாக நறுக்கி வச்சுக்கிட்டீங்க, சின்ன சின்னதாக பீஸாக நறுக்கி வச்ச இஞ்சி அதை போட்டுக்கலாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்ச பூண்டு அதையும் போட்டுக்கலாம். பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டெல்லாம் கொஞ்சம் எடுப்பாக தெரிஞ்சாதாங்க, வடகறியில் கொஞ்சம் எடுப்பாக தெரிஞ்சாதான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சின்னதாக நறுக்கி வச்ச புதினா கொத்தமல்லி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருங்க, அதை போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அடுத்தது தக்காளியை போட்டுக்கலாங்க. போட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கலாங்க நல்லா. இப்போ இது நல்லா வதங்கிதுங்க. வதங்கினப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுங்க கொஞ்சம் உப்பு மாத்திரம் போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் போட்டுக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் வேணுன்றதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாலாம் போட்டிருக்கு, அதனால் காரம் வந்து இதை பார்த்துக்கிட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு அப்புறம் ஆட் பண்ணுறது, மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சுண்டிடுச்சுங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த பகோடா வந்து அதில் போட்டு இம்மர்ஸ் ஆகி வர வரைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், தண்ணி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வச்சுக்கணும். இப்போ இதெல்லாங்க கொஞ்சம் குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாக வர்றதுக்கு வீட்டில் ஓட்ஸ் இருந்தால் போட்டுங்க, ஒரு கரண்டி போட்டுங்க. இல்லைன்னா அதுக்கு பதிலாக நம்ம அரிசி மாவு போட்டுக்கலாம், கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ நல்லா கொதிக்குதுங்க. கொஞ்சம் டேஸ்ட் மாத்திரம் பார்த்துடலாங்க. உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கா பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருந்தால் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் அந்த பிரியாணி பொடி கொஞ்சமாக ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்க. மசாலா கொஞ்சம் குழம்பு நல்லா திக்காயிடுச்சுங்க. இப்போ கடைசியாக ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துக்கலாங்க. இப்போ இப்போது இதுலங்க இந்த செய்து வச்ச பகோடா வந்து அதில் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கிளறி விடலாங்க. இந்த பகோடா வந்து இதுலேயே நல்லா வேகணுங்க. வெந்து நல்லா ஊறணும். ஓகேங்க, இறால் பகோடா வடகறி ரெடி. வடகறி நல்லா ஊறி பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ சாப்பிட்ற பதத்துக்கு நல்லா வந்துருச்சு. ஓகே, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இறால் பகோடா வடகறி ரெடி. நல்லா பகோடா நல்லா ஊறிடுச்சுங்க நல்லா. இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? இப்போங்க கொஞ்சம் வடகறி எடுத்து ஒரு கப்பில் போட்டுக்கிட்டேங்க. போட்டுக்கிட்டு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. இப்போங்க தோசை எடுத்து வச்சுங்க. இப்போ வந்து வடகறி இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகேங்க, இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? Fine fine. எறா நல்லா இருக்குங்க. எறா வடகறி it's a very fine taste. Okay friends, இது ஒரு புது மாதிரியாக இருக்குது இந்த டேஸ்ட். பட் எறா இருக்கிறனால அது ஒரு டேஸ்ட்டு தனியாக தான் இருக்குது. Okay friends, thank you.